தவறுதலாக கூட அடுத்தவரை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் அவ்விடம்தான் உங்கள் நிம்மதி தொலைகிறது. எல்லோரையும் நேசியுங்கள். யாருக்கும் துரோகம் இழைக்காதீர்கள். இயன்றவரை உண்மையைப் பேசுங்கள். முடியாதபோது அமைதி காத்திடுங்கள். சுகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பை விட சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் அன்பு என்றும் உண்மையானது. அன்பை மட்டுமே கொடுங்கள், அனைத்தும் கிடைத்துவிடும். அக்கறை மட்டும் காட்டுங்கள், அனைத்தும் நலமாகிவிடும். வாழத் தெரிந்தவன் எந்த வசதியும் இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக இருப்பான். வாழத் தெரியாதவன் எல்லா வசதிகளும் இருந்தும் மகிழ்ச்சியற்றவனாகவே இருப்பான். வாழ்க்கை என்பது ஒரு மியூசிக் பிளேயர் அல்ல, அதில் நீங்கள் விரும்பிய பாடல்களை கேட்பதற்கு. வாழ்க்கை வானொலி போன்றது, அதில் என்ன வந்தாலும் ஏற்று மகிழ்ச்சியடையுங்கள். உன் கற்பனை, காரண அறிவு இரண்டையும் ஒதுக்கி வைத்துவிட்டு உள்ளதை உள்ளபடி பார்க்கும், கேட்கும் யதார்த்தத்தை கற்றுக்கொள். இந்த உலகத்தில் பிறரை மாற்ற நினைப்பது வெறும் பிரமை. தன்னைத்தானே மாற்றிக்கொள்வதுதான் புரட்சி. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது எதுவும் நடப்பதில்லை. எதிர்பாராத சில முடிவுகளை சில சூழல்கள் எடுக்க வைக்கின்றது. சூழல்களுக்கு ஏற்ப நீங்கள் தயாராக வேண்டும். எல்லோரும் எப்போதும் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் உங்களால் ஒருபோதும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியாது. எனவே இருக்கின்ற சூழ்நிலையை மகிழ்ச்சியாக இருக்கும் வகையில் உங்களை மாற்றிக்கொள்வதே புத்திசாலித்தனம்.